தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அரசியல் விடுதலையே தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு விடுதலையை தரும். அரசியல் விடுதலையே தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு விடுதலையை தரும். தேவேந்திரகுல வேளாளர்கள் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் பின்தங்கியுள்ளார்கள். அரசியலில் மிக மோசமாகவே பின்தங்கியுள்ளார்கள் என்று சொல்லலாம். தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசியல் பக்கமே எட்டி பார்க்கவில்லை என்று தான் சொல்லலாம். ஆனால் உயர்ந்த நிலையில் இருக்கிறவர்கள் வந்துள்ளார்கள். அதாவது தென்காசியிலே மத்திய அமைச்சர் அருணாசலம் 6 முறை அவர் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நிலக்கோட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் AS Ponnammal தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். 9 முறை தமிழக சட்டசபைக்கு அவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசியலில் ஆர்வம் காட்டாமல் இருக்கிறார்கள். ஆதி திராவிடர்கள் கூட தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சியை ஆரம்பித்து அரசியல் அறிவு பெற்று தங்களை அரசியல்வாதிகள் என்று காண்பிக்க ஆரம்பித்துள்ளார்கள். சாதியவாதிகள் என்று சொல்வதை விட விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், பறையர் சங்கம் அப்படின்னு சொல்கிறது கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சி அப்படின்னு காமிச்சிட்டாங்க. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் மட்டும்தான் இன்னும் நாங்கள் தேவேந்திரகுல கூட்டமைப்பு, அந்த சாதி சங்கம் அப்படின்னு காமிச்சிட்ருக்காங்க. அரசியல் சக்தியாக மாறணும். அதுக்கு முதல்ல என்ன காரணம்னா திமுக, அதிமுக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தேமுதிக, நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாட்டில் என்னென்ன கட்சி இருக்கோ அந்த கட்சியில் போய் அவரவருக்கு பிடித்தமான கட்சியில் போய் சேர்ந்துக்கோங்க. அந்த கட்சியில் சேர்ந்து மேலே உயர்ந்த நிலைக்கு வரணும்னு ஆசைப்படுங்க. அப்படியே ஒரு லெவலோட நின்றாதீங்க. கிளை செயலாளர் அப்படி நின்றக்கூடாது. கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், பேரூராட்சி செயலாளர், நகர செயலாளர், மாநில துணை பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், இளைஞரணி செயலாளர், மகளிர் அணி செயலாளர், மாணவர் அணி செயலாளர், தொண்டர் அணி செயலாளர், மீனவர் அணி செயலாளர், தாழ்த்தப்பட்டோர் அணி செயலாளர், இப்படி எல்லா பொறுப்புகளுமே நீங்கள் போய் பொறுப்புகளை வாங்கி இது பண்ணுங்கள். எந்த கட்சியுமே தேவேந்திரகுல வேளாளருக்கு வந்து ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்கிறது கிடையாது. நாம் தான் போய் சேரணும். எல்லா கட்சியிலையும் அரசியல் இருக்கத்தான் செய்யும். உங்களை மட்டம் தட்டுவாங்க. உங்களுக்கு அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அதை நீங்கள் மற்றவங்களுக்கு செஞ்சு நீங்கள் முன்னேற பாருங்கள். உங்களை பற்றி போட்டு கொடுக்குறாங்களா, நீங்கள் மற்றவங்களை பற்றி போட்டு கொடுத்து முன்னேறுங்க. அவங்க பணம் செலவழிக்கிறாங்களா, நீங்களும் பணம் செலவழித்து முன்னேறுங்க.
அவங்க வாய் திறமையில் முன்னேறுவாங்க. நீங்களும் வாய் திறமையில் முன்னேறுங்க. மைக்கை பிடிச்சி பேசுறதுக்கு பழகுங்க. நிறைய புத்தகங்கள் படிங்க. படிச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்தது வந்து இப்போ தேர்தலில் போட்டியிடுற அளவுக்கு நீங்கள் கெப்பாசிட்டி வளர்த்துக்கோங்க. கிராம பஞ்சாயத்து வார்டு உறுப்பினராக, கிராம பஞ்சாயத்து போர்டு தலைவராக, ஒன்றிய கவுன்சிலராக, ஒன்றிய சேர்மனா, மாவட்ட கவுன்சிலராக, மாவட்ட சேர்மனா, எம்எல்ஏவா, எம்பியா, உங்களுடைய தகுதியை நீங்கள் வளர்த்துக்கோங்க. அரசியலில் ஈடுபடுங்க. அரசியல் விடுதலை தான் வந்து நமக்கு சமுதாயத்துக்கு வந்து விடுதலை தரும். சும்மா நம்ம வந்து ஒரு 1008 தேவேந்திர குல வேளாளர் சங்கம் சொல்லி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது. அந்த அமைப்பு, இந்த அமைப்பு, புலிப்படை, சிறுத்தை படை, யானைப்படை அப்படின்னு சொல்லி நம்ம தேவேந்திர குல வேளாளர் பெயரை பயன்படுத்தி நம்ம சாதி சங்கம் அமைச்சிட்டு சாதிக்க முடியாது. அரசியலுக்கு வந்து நீங்கள் கவுன்சிலர் ஆகுங்க, எம்எல்ஏ ஆகுங்க, எம்பி ஆகுங்க, பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் ஆகுங்க, நல்லா சாதிக்கலாம். நல்லா பணம் சம்பாதிங்க, அரசியலில் முன்னேறுங்க. இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. ஆ ராசா பறையர் சமூகத்தை சேர்ந்தவர், ஒன்றுமே இல்லாமல் இருந்தார். ஒன்றிய அளவில் அவரை தூக்கி மத்திய அமைச்சராக போட்டாங்க. இன்றைக்கி 2 லட்சம் கோடி 3 லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து சொத்து வச்சுருக்காப்புல. கோடி 3 லட்சம் கோடி அவர் சொத்து வச்சுருக்காப்புல. திருவாரூர்லேருந்து கள்ள ட்ரெயின், திருட்டு ட்ரெயின் ஏறி வந்தவர் தான் கருணாநிதி. இன்றைக்கி கருணாநிதியோட குடும்ப சொத்தை பாருங்கள், 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே போச்சு சொத்து. அதை இன்றைக்கி முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்களை பாருங்கள், டிஆர் பாலு, ஆத்தூர் ஐ பெரியசாமி, அவங்களாம் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க, மந்திரியாகி நல்ல செல்வ செழிப்பில் இருக்காங்க. ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர் தான் யார்? KKSSR Ramachandran, Nehru. அவங்க நல்ல அரசியலுக்கு வந்து பணம் சம்பாதிச்சு நல்லா முன்னேறிட்டாங்க. நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க யார்? அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன், மனோ தங்கராஜ், இவங்களாம் நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. கீதா ஜீவன் அப்பா என் பெரியசாமி தூத்துக்குடியில் மூடை தூக்கிட்டு இருந்தவர், மூடை தூக்கிட்டு இருந்தார், லோடுமேன் வேலை பார்த்தவர். திமுக தொழிற்சங்கத்தில் சேர்ந்தார், திமுக மாவட்ட செயலாளர், மந்திரியாக பொண்ணை மந்திரியாக்கினார். அவர் 2 தடவை எம்எல்ஏ ஆனார். இன்றைக்கி கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்துட்டாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன், மனோ தங்கராஜ், நாடார்ஸ் இவங்க தான் வந்து அரசியலுக்கு இறங்கி நல்லா பணம் சம்பாதிச்சிட்டாங்க. கோனார் யார்? இவர் சிவகங்கை மாவட்டத்தில் முத்துக்கருப்பன், பெரிய கருப்பன், அவர்லாம் வந்து கோனார் தான், நல்லா பணம் சம்பாதிச்சிட்டாப்புல. ராஜகண்ணப்பன் கோனார் தான். அவங்களாம் வந்து அரசியலுக்கு வர முன்னாடி சும்மா சாதாரண விவசாயம் பண்ணிட்டு இருந்தவங்க. இன்றைக்கெல்லாம் கோடிக்கணக்கில் வந்து சொத்து சேர்த்துட்டாங்க. மாணிக்கம் தாகூர் எம்பி, அவர் சேர்வார், அவர் நல்லா கோடிக்கணக்கில் வந்து இன்றைக்கி சொத்து சேர்த்துட்டாங்க. நீ பிடிஆர் தியாகராஜன் பிள்ளைமார், அவர் கோடிக்கணக்கில் வந்து சொத்து சேர்த்துட்டாப்புல. அதனால் எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் சொத்து சேர்க்குறாங்க அரசியலுக்கு வந்து. நீங்களும் அரசியலுக்கு வாங்க, எம்எல்ஏ ஆகுங்க, எம்பி ஆகுங்க. தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்காக வேண்டி நீங்கள் உழைங்க. அவங்கள கல்வி அறிவு, அட்லீஸ்ட் அவங்களுக்கு கல்வி கிடைக்கிறதுக்காக உதவி செய்யுங்க. அப்புறம் வேலை வாய்ப்பு கொடுக்குறத பற்றி அப்புறம் யோசிப்போம். எல்லா கட்சியிலையும் போட்டி பொறாமல் இருக்க தான் செய்யும் அரசியலில். ஏதாவது ஒரு அரசியலில் கட்சியில் சேர்ந்து பொறுப்பை வாங்கிட்டு அரசியலில் உயர்ந்த நிலைக்கு வாங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேர் சொல்லி இது சொல்லிக்கிற அளவுக்கு திமுகவில் ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் ராசா மட்டும்தான் இருக்காப்புல. ராஜா, சங்கரன்கோயில் ராஜா, அவர் ஒரு ஆள் தான் திமுக மாவட்ட செயலாளர். அண்ணா திமுகவில் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க மாவட்ட தலைவர் கிடையாது. காங்கிரஸ்லேயும் மாவட்ட தலைவர் கிடையாது. பிஜேபிலையும் மாவட்ட தலைவர் யாரும் கிடையாது. திமுகவில் மட்டும் அத்தி பூத்தாப்புல ராஜா இருக்காப்புல, அவர் ஒரு ஆள் தான். வேறு யாருமே வந்து திமுகவில் மாவட்ட செயலாளர் கிடையாது. அதிமுகவில் அந்த ஒருத்தரும் கிடையாது. அதனால் நல்லா அரசியலுக்கு வாங்க, எல்லா கட்சியிலையும் சேர்ந்து அரசியலுக்கு முன்னேறுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்களையும் பிடிச்சி இழுத்துட்டு வந்து அரசியலில் சேருங்க. வாடா இப்படி இருக்கக்கூடாது, நம்ம சாதி சங்கம் பின்னாடி போகக்கூடாது அப்படின்னு நீங்களே அவங்களே அரசியலில் இழுங்க. அரசியலில் அவங்கள பெரிய ஆளாக்குங்க, வளர்த்து விடுங்க. அரசியல் விடுதலை தான் தேவேந்திர குல வேளாளத்துக்கு சமூக விடுதலை. நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை அரசியலில் பெரிய ஆளாக்கி காமிங்க, உங்களை தொடுறதுக்கு எவனும் பயப்படுவான். அதனால் நீங்கள் அரசியலுக்கு வாங்க. அரசியல் விடுதலை தான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் விடுதலை.